பத்து வழிகளில் உண்மையான தேனை அடையாளம் காணும் முறைகள். நம்பர் டென், ஒரு குச்சியை தேனில் நனைத்து தீயில் வைத்து பாருங்கள். எளிதாக தீப்பிடித்தால் அது உண்மையான தேன். ஒன்பது, ஒரு தேன் சாடியை கீழே சாய்த்து பாருங்க. உண்மையான தேன் மெதுவாக வடியும், நகலானால் விரைவாக ஓடிவிடும். எட்டு, ஒரு துணியில் ஒரு துளி தேனை வைத்து பாருங்கள். ஒட்டாமல் இருந்தால் அது உண்மையான தேன். ஏழு, உண்மையான தேனுக்கு ஈக்கள் வராது. இயற்கையான வாசனையே இதற்கு காரணம். ஆறு, ஒரு கிண்ணத்தில் தண்ணீரில் தேனை ஊற்றி பாருங்கள். உண்மையான தேன் கீழே தங்கிவிடும். நகலானது உடனே கரையும். ஐந்து, ஒரு நோட்டு பணத்தில் தேனை வைத்து தீயில் வைத்து பாருங்கள். நோட்டு கரையாமல் இருந்தால் அது உண்மையான தேன். நான்கு, விரலில் ஒரு துளி தேனை வைத்து பாருங்கள். பரவாமல் இருந்தால் அது நல்ல தரமான தேன். நம்பர் த்ரீ, உண்மையான தேனை சூடுபடுத்தினாலும் அதன் சுவை மாறாது. நகலானால் கசப்பான சுவை வரும். நம்பர் டூ, ஒரு ரொட்டியில் தேனை வைத்து பாருங்கள். உள்ளே ஊறினால் அது நகல் தேன். நம்பர் ஒன், சிலர் சொல்வது போல தண்ணீரில் தேனை கலக்கினால் தேனீக்கள் கூடு போன்ற வடிவம் வரும் என்று கூறுவார்கள். ஆனால் இது உண்மை இல்லை. நகல் தேனிலும் இப்படி வரலாம்.